என்ன படைப்பு ஆரம்பிக்கிறது, சிருஷ்டியை பத்தி விளக்கறதுக்கு ஆரம்பிச்சார். ஆரம்பிக்கும் போதே கேள்விகள் எல்லாம் பிறந்தன. சிருஷ்டியே தப்பான்ற கேள்வி வந்தது. இல்லை, எதுக்காக சிருஷ்டி? நான் மோட்சம் போறதுக்கு தான் சிருஷ்டி, என் கர்மத்தை தொலைச்சிக்கிறதுக்கு தான் சிருஷ்டின்னு சொல்லிட்டார். பகவான் பிரம்மாவை படைக்கிறார். நான்முகனை தன் உந்தி தாமரையில் படைத்தார். பிரம்மா மேற்கொண்டு படைக்க ஆரம்பிக்கச்சே சுவாயம்புவ மனு பிறக்கிறார். அவர் தான் அவருக்கு மூத்த பிள்ளை. அந்த மனு படைப்ப ஆரம்பிக்கிறார். அதே சமயம் ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபுன்னு ரெண்டு பேர் கேள்விப்பட்டிருப்பீள். அதுல ஹிரண்யாக்ஷன் பூமாதேவி அத்தனையும் ஒரு புடவையாட்டம் மடிச்சு கொண்டு போய் கடலுக்குள்ள ஒளிச்சு வச்சுட்டான். இதை ஒரு இடத்துல சொல்லியிருந்தேன். ஆரோத்தருக்கு சந்தேகம் வந்தது, இப்பதானே படைப்பே ஆரம்பிச்சதுன்னு சொன்னீள், அதுக்குள்ள எப்படி ஹிரண்யாக்ஷன் வந்தான்னால், அதுக்கு தான் சொன்னேன் யௌகபத்தியம். மனுஷன், தேவன், ஸ்தாவரம், ஜங்கமம் எல்லாம் சமகாலத்துல தான் படைக்கப்படும். இன்னார்லேருந்து இன்னார் வந்தார், இன்னார்லேருந்து இன்னார் வந்தார், குரங்குலேருந்து மனிதன் வந்தார், இப்படிங்கிறத சாஸ்திரம் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. எல்லாரும் சமகாலத்துல பிரம்மத்தடத்திலேருந்து பிறந்துடுவார்கள். பிரம்மா அந்த படைப்பை செய்கிறார். படைத்த பிற்பாடு இதை எல்லாத்தையும் கொண்டு போய் எங்க வைக்கிறதுன்னு சுவாயம்புவ மனுவுக்கு சந்தேகம். அப்போது பிரம்மா சிந்திக்க அவர் மூக்குலேருந்து சின்ன பன்றிக்குட்டி பிறந்தது. எஸ்யாகம் ஆதேசேகம் பகவதா வர்த்தேயாமீவ சூதன ஸ்தானம் து அனுஜானீஹி பிரஜானாம் மமச்ச பிரபோ. வளர்ந்தார். இத்யபித்யாதோ நாசா விவராத் சஹசானக வராஹதோகோ நிரகாதங்குஷ்ட பரிமாணகா கஜமாத்திர பிரவிருதே தது அத்புதம் அபூன்மஹத். சின்ன பன்றிக்குட்டியா பிறந்தது, யானை அளவுக்கு வளர்ந்தது, 100 யானை அளவுக்கு, 1000 யானை அளவுக்கு வளர்ந்தது. கிடுகிடுன்னு போய் ஹிரண்யாட்சன்கிற அசுரனை முடித்தார். முடித்த பின் பூமாதேவி இடந்தெடுத்து தன் இடது திருவடியிலே அமர்த்தி கொண்டார் என்பது ஆச்சரியமான சரித்திரம். அது வராக பெருமான பத்தின சரித்திரம்.